அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பெயில்மெண்ட் அண்ட் பிளட்ஜு. இப்போ பிளட்ஜை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி பெயில்மெண்ட்டை பார்த்துட்டோம். ஸோ பெயில்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெய்லர் அண்ட் பெய்லின்ற கான்செப்ட். இதில் பார்த்தீங்கன்னா PLEDGER அண்ட் பிளட்ஜி, இவ்வளோதான் விஷயம். பிளட்ஜர்னா யாருன்றது உங்களுக்கு தெரியும். சொத்தின் உரிமையாளர், அடமானம் வைக்கும் நபர். இவர் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்தை அடமானம் வைக்கப் போகிறார். பிளட்ஜினா யாருன்னு பார்த்தீங்கன்னா சொத்தை வைத்திருப்பவர். யாருடைய சொத்துன்னா பிளட்ஜரோட சொத்தை வாங்கி வைத்துக் கொள்ளும் நபர், அடமானம் வாங்கும் நபர். அடகு கடை கான்செப்ட் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியாச்சு. இவர்களுடைய டியூட்டிஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரைட்ஸ் என்னன்றதை பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெய்லி அண்ட் பெய்லருடைய டியூட்டிஸும் ரைட்ஸும் பார்த்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு மிக எளிமையாக புரியும். அதில் இருக்கிற எல்லா ஆர்டிக்கலுமே இதுக்கும் பொருந்தும், ஒரு சில விஷயங்களை தவிர்த்து. இந்த கான்செப்டை ஒரே வீடியோவாக பிளான் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பிளட்ஜருடைய டியூட்டிஸ் யார், சொத்தினுடைய உரிமையாளருடைய டியூட்டிஸ், அவருடைய கடமைகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட்ஜருடைய ரைட்ஸ், அவர்களுடைய உரிமைகள் என்ன. ஒரு பொருள் அவர்கிட்ட கொடுக்குறாருன்னா இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, இவர் எப்படி நடந்துக்கணும், இந்த மாதிரியான விவகாரங்கள் தான். அதே போல் பிளட்ஜி பொருளை வாங்கி வைத்துக் கொள்பவருடைய கடமை என்ன, பிளட்ஜியுடைய ரைட்ஸ் என்ன. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த கேரக்டராக நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஆன்சர் வந்துக்கிட்டே இருக்கும். பிளட்ஜராக நீங்கள் மாறிடணும் எக்ஸாம் எழுதும்போது. அதே போல் பிளட்ஜியாக மாறிடணும். நான் சொல்கிறது கற்பனையில் தான். மாறிட்டு உங்களுடைய ஆன்சர்ஸை நீங்கள் நரேட் பண்ணுங்க, அதாவது எழுதுங்க. மிக தெளிவான ஆன்சர் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சரி, முதல்ல பிளட்ஜருடைய டியூட்டிஸ்னா என்ன அப்படின்றத பார்த்துலாம். ரீபே the amount. கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து இவர் கடன் வாங்கியிருக்காரு, ஒரு பொருள் அடமானம் வச்சு அதற்கு உண்டான பணத்தை செலுத்தணும் இல்லையா, அது இவருடைய கடமை இல்லையா, அதை முதல்ல சொல்கிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். உங்களுடைய நண்பர்களிடத்துல நீங்கள் கடன் வாங்குறீங்க, அந்த கடனை கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது என்பதை தான் இந்த இடத்துல கரெக்டாக சொல்கிறாங்க. டிஸ்க்ளோஸ் டிஃபெக்ட் குட்ஸ், அதாவது அந்த பொருளை நீங்கள் அடமானம் வைக்கும்போது அதில் எதனா டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா அதை பிளட்ஜியிடம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்ரெடி பெயில்மெண்ட், பெய்லி, பெய்லர் கான்செப்டில் இதுவும் வருது. கிவ் ஃபீட்பேக் டைம்லி, என்ன விஷயத்திற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அந்த பொருளை நீங்கள் மீட்ட முடியலன்னா, ரீடீம் பண்ண முடியலன்னா அவர் நோட்டீஸ் உங்களுக்கு அனுப்பணுன்றது மேண்டடரியான கான்செப்ட். அந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்புனாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் சொல்கிற தேதிக்குள்ளே நீங்கள் ஃபீட்பேக்கை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா உங்களுடைய பொருள் விற்கப்படும் என்பதை இந்த இடத்துல நினைவில் வச்சுக்கிங்க. ப்ராப்பர் டாக்குமெண்ட், எந்த ஒரு விஷயத்திற்கு முன்னாடியும் ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் இறங்கக்கூடாது அப்படின்றது உங்களுடைய கடமையாக நீங்கள் பார்த்துக்கணும். அது உங்களுடைய ரைட்ஸும் கூட. ஸோ ரைட்ஸ்லேயும் நீங்கள் எழுதலாம், டியூட்டிஸ்லையும் எழுதலாம். நீங்கள் அதே மாதிரி பிளட்ஜிலையும் எழுதலாம், பிளட்ஜர்லையும் எழுதலாம். இதெல்லாம் மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள்.
இது மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் நினைவுகள் வருகின்றதோ அதெல்லாம் எழுதலாம். ஏன்னா இதெல்லாம் கான்ட்ராக்ட் இது, ஓகேங்களா? கான்ட்ராக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலாபரேஷனான ஒரு சப்ஜெக்ட் அது. அதில் இந்த ஆர்டிக்கல் தான் இருக்கணுன்றது கோடிஃபைடு கிடையாது. எது லாஃபுல் ஆர்டிக்கலோ அதெல்லாம் நீங்கள் ஃப்ரேம் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். உங்களுக்கு உண்டான ஐடியா மட்டும் தான் அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, நினைவில் வச்சுக்கணும் நீங்கள். பிளட்ஜரோட ரைட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய கூட்ஸை திரும்ப பெறும் உரிமை அவருக்கு இருக்கு. எப்படி மார்க்கேஜ் அண்ட் மார்க்கேஜரில் சொல்கிறாங்களோ சேம் கான்செப்ட் தான், ஓகேங்களா? இதை நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா இதற்கப்புறம் வரக்கூடிய சப்ஜெக்டான மார்க்கேஜ் அப்படின்ற மார்க்கேஜ்ன்ற கான்செப்ட் உங்களுக்கு மிக எளிமையாக புரிய வந்துடும். சர்ப்ளஸ் ஃப்ரம் சேல், ஒரு பொருளை ஒரு சேல் பண்ணுறாரு, யாரு? பிளட்ஜி சேல் பண்ணுறாரு. நீங்கள் பைசா சரியாக கட்டாத பட்சத்தில் அதற்கு மேலே வரக்கூடிய அமௌண்ட்டை உங்களுக்கே கொடுத்துடணும் அப்படின்றது கான்செப்ட் உங்களுடைய ரைட்ஸ் கேட்டு வாங்கிக்கலான்ற கான்செப்ட் உங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நோட்டிஃபைடு பிஃபோர் சேல், கண்டிப்பாக அவர் சேல் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பணுன்ற கான்செப்ட் உங்களுக்கு இருக்குது. அது உங்களுடைய ரைட்ஸாகவும் பார்க்கப்படுகின்றது. இன்கேஸ் இதில் எதனா ஒன்று ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இவர் மீது நீங்கள் லீகல் ஆக்ஷன் எடுப்பதற்குண்டான வரையறையும் செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் கான்ட்ராக்டுடைய மிக முக்கியமான பணியும் கூட. சரி, பிளட்ஜியுடைய டியூட்டிஸ் என்ன? ஒன்றும் கிடையாது. இது புரிஞ்சால் அது அப்படியே புரிய போகுது. ரீசனபிள் கேர், எதை? உங்களுடைய கூட்ஸ் மேலே ரீசனபிள் கேர் அவர் எடுத்துக்கணும், பொறுப்பாக பார்த்துக்கணும், உடைச்சல் இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் எந்த நிலையில கொடுத்தீங்களோ அந்த நிலையிலேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த கூட்ஸை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இவர் அனுமதி கொடுக்காத பட்சத்தில் அந்த கூட்ஸை நீங்கள் தொடக்கூட கூடாது, அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்கணும். அது பிளட்ஜர் பார்த்தீங்கன்னா கூட்ஸை கேட்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ரிட்டர்ன் கொடுக்கணும். அவருடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்த கன்சிடரேஷன் கம்ப்ளீட் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் அந்த கூட்ஸை ரிட்டர்ன் கொடுக்கணும். நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. எந்த ஒரு பொருளையும் இவருடைய கூட்ஸ் கூட மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அதாவது ஒரு பொருள் கூட மிக்ஸ் ஆச்சுன்னா அதோடைய குவாலிட்டி மாறும் பட்சத்தில் அந்த பொருள் நீங்கள் தனியாக தான் வைக்கணும். அதற்குண்டான டியூட்டிஸும் பிளட்ஜி கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிளட்ஜியுடைய ரைட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டைன் பிளட்ஜ்டு கூட்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பொருளை வந்து பணம் கட்டாத பட்சத்தில் தக்க வைத்துக் கொள்ளும் உரிமை இவருக்கு இருக்குது. பணம் கொடுக்கலன்னா கண்டிப்பாக இவர் எடுத்துக்கலாம் அதை. அந்த பணத்திற்குண்டான வட்டி விகிதம் மூழ்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த பொருளை இவர் சேல் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுக்கணுன்றது மட்டும் நினைவில் வச்சுக்கிங்க. ரெக்கவர் எக்ஸ்பென்சஸ், இது இன்கேஸ் எதனா ஒரு எக்ஸ்பென்ஸ் ஆகுது அவர் பொருளை பாதுகாக்க பட்சத்தில், ஒரு விலை உயர்ந்த பொருளை விற்கிறாரு, அந்த பொருளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான நடைமுறையை இவர் எடுக்கிறாரு. ஏன்னா இவர் ரீசனபிள் கேர் எடுக்கணும்னு சொல்லியாச்சு இல்லைங்களா? அதற்குண்டான காஸ்ட் எதனா செலவாகும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். யார் கொடுப்பதற்கு? பிளட்ஜர் கொடுப்பதற்கு தயாராக, அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கான உரிமை அவருக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பிளட்ஜ்டு குட்ஸை வந்து சேல் பண்ணுறதுக்கு உண்டான உரிமை இருக்குது, ப்ராப்பர் நோட்டீஸை அனுப்பிச்சிட்டு. இதெல்லாம் எதனா சரியாக நடக்கிற பட்சத்தில் இவரும் லீகல் ஆக்ஷன் எடுக்கலான்ற மாதிரி சொல்லப்படுது. இதுதான் பார்த்தீங்கன்னா PLEDGER அண்ட் பிளட்ஜியுடைய டியூட்டிஸ் அண்ட் ரைட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா section one seventy two define பண்ணி சொல்லுது கான்ட்ராக்ட் ஆக்டில். உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டினாகவும் இருக்குது. திடீர்னு டியூட்டிஸ் மட்டும் கேட்பாங்க, எது ரைட்ஸ் மட்டும் கேட்பாங்க. எது எழுதினாலும் நீங்கள் தெளிவாக சிந்திச்சு எழுதணும். நீங்கள் நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நேம் மற்றும் பிளேஸுடன். நான் குழுவில் இணைச்சிட்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.